Jai Sairam, Jai Gurudeva Datta. Sri Sai Sadguruvani Shirdi சாய்பாபாவின் அருள்வாக்கு 34. உன்னிடம் எல்லா வளங்களும் நிறைந்திருக்கும் போது, எல்லாம் நன்றாக இருக்கும் போது எல்லோரும் உன்னிடத்தில் வருவார்கள். காலம் மாறி இதற்கு மாறாக நடக்கும் போது உன்னவர் என்று நீ நினைத்த யாரும் உன்னிடம் வரமாட்டார்கள், உன்னுடன் இருக்கவும் மாட்டார்கள். அப்போது நீ காலத்திற்கு கட்டுப்பட்டவனே ஆகின்றாய். உண்மையில் இந்த பிரபஞ்சத்தில் நம்ப தகுந்தது எதுவும் இல்லை, யாரும் இல்லை. அப்படிப்பட்ட சங்கடமான நிலையில் நான் தனித்து உள்ளவன் என்ற பாவம் ஏற்பட்டு பயம் உன்னுள் இடம்பெற்று விடுகிறது. நீ உண்மையில் நம்பியிருந்தது வெறும் மயக்கமே என்று உனக்கு தெரிய வரும். அப்போது புலம்புவதனால் லாபம் என்ன? நான் சனாதனமானவன், ஆதிபுருஷன். என் பாதங்கள் மிகவும் புராதனமானவை. காலத்தோடு யுகங்கள் பல மாறினாலும் நான் இருப்பேன். உன் நட்பு, அனுராகம், பிரேமை, விஸ்வாசம் முதலியவற்றை என் மேல் வைத்திரு. நான் உன் கண் இமையை போன்றவன். உன் முயற்சி இல்லாமலேயே நான் உன்னை காப்பாற்றுவேன். புற உலகினை நம்பியிருக்கும் வரை துன்பம் இருந்து கொண்டுதான் இருக்கும். உன் வெளிமுக பார்வையை உதறித்தள்ளு. உள்நோக்கி பார்வையால் என்னை தரிசி. உனக்கு துணையாக இருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவ தத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு Sainath மகாராஜ் கி ஜெய்.